சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ட்ரம்பின் செயலுக்கு நன்றி தெரிவித்த israel பிரதமர், ரஷ்யாவுக்கு தலையிடியை கொண்டு வரும் பிரித்தானியா, பிரான்ஸ் ரகசியமாக நடக்கும் முயற்சிகள், ரஷ்ய விமானத்தில் கடத்தப்பட்ட 19,500 உக்ரைன் சிறார்கள் வெளியான அதிர்ச்சி தகவல், தூக்கி எறியப்பட்ட சட்டம், அடிபணிந்த தென்கொரிய ஜனாதிபதி, கூர்ந்து கவனிக்கும் america, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எக்ஸ் சமூக ஊடகத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ள சூழலில் ட்ரம்பின் வலிமையான அறிக்கைக்காக நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவருடைய இந்த எச்சரிக்கை அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க செய்வதற்கான எங்களுடைய தொடர்ச்சியான முயற்சிக்கு வலு சேர்க்கும் வகையில் இருக்கும். ஜனாதிபதி ட்ரம்புக்கு நன்றி என தெரிவித்துள்ளார். அமெரிக்க இஸ்ரேலியரான ஈடன் அலெக்சாண்டர் என்பவர் அவரை விடுவிக்க கோரி கெஞ்சும் வீடியோ ஒன்றை ஹமாஸ் அமைப்பு சமீபத்தில் வெளியிட்டது. இது உலக நாடுகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் ட்ரம்ப் இதற்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 20ஆம் தேதி தான் ஜனாதிபதியாக பதவியேற்கும் பெருமைமிகு நாளுக்கு முன் பணைய கைதிகள் அனைவரும் விடுவிக்கப்படவில்லை என்றால் மத்திய கிழக்கு நாடுகள் கடுமையான விலையை கொடுக்க வேண்டியிருக்கும். பணைய கைதிகளை பிடித்து சென்ற சூழலுக்கு பொறுப்பானவர்கள் கடுமையான விளைவை சந்திப்பார்கள். பணைய கைதிகளை உடனே விடுவியுங்கள் என தெரிவித்துள்ளார். அவருடைய இந்த அறிக்கைக்காக israel பிரதமர் நெதன்யாகு தன்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டுள்ளார். ரஷ்யாவிற்கு தலையீடியாகவும் உக்ரைனுக்கு சார்பாகவும் america, பிரான்ஸ், பிரித்தானியா, ஜேர்மன் என முக்கிய நாடுகள் எதிராக திரும்பியுள்ளன. இந்நிலையில் உக்ரைனில் இராணுவ படைகளை களமிறக்க பிரித்தானியா, பிரான்ஸ் இடையே ரகசிய பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டால் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக உக்ரைனுக்கு துருப்புகளை அனுப்புவது குறித்து பிரித்தானிய மற்றும் பிரெஞ்சு அதிகாரிகள் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. ரேடியோ ஃப்ரீ யூரோப், ரேடியோ லிபர்ட்டியில் பெயர் குறிப்பிட விரும்பாத நேட்டோ உயர் அதிகாரி ஒருவர் இத்தகவலை வெளியிட்டுள்ளார். உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான தொடர்பு பாதையில் ஒரு ஆங்கிலேய பிரெஞ்சு படைப்பிரிவு ரோந்து செல்லும் சாத்தியக்கூறு இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் மத்தியஸ்தம் செய்தால் உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான சமாதான பேச்சுவார்த்தைகளில் ஐரோப்பிய நாடுகள் பங்கேற்பதை உறுதிப்படுத்த அத்தகைய நடவடிக்கை தேவை என்று ரேடியோ லிபர்டி வட்டாரம் தெரிவித்துள்ளது. பிரெஞ்சு வெளியுறவு மந்திரி துருப்புகளை அனுப்புவது பற்றி பாரிஸ் எந்த விருப்பத்தையும் நிராகரிக்கவில்லை என்று கூறியுள்ளார். முன்னாள் பிரித்தானிய பிரதம மந்திரி போரிஸ் ஜோன்சன் கடந்த வாரம் ஒரு ஐரோப்பிய படை ரஷ்யாவுடனான எல்லையை பாதுகாக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இந்த முயற்சியின் மூலம் உக்ரைனின் நிலப்பரப்பில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு அஸ்திவாரம் அமைக்க ஐரோப்பிய நாடுகள் முக்கிய பங்கு வகிக்க முயல்கின்றன.
இந்நிலையில் உக்ரைன் விவகாரத்தில் முடிவெடுக்க புதிய அமெரிக்க நிர்வாகம் பதவியேற்கும் வரையில் பல நேட்டோ உறுப்பினர்கள் காத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக ஜோ பைடன் தனது ஆட்சியில் இருந்து வெளியேறுவதற்கு முன்னர் உக்ரைனுக்கு ஆயுத அனுமதியினை வழங்கியதைத் தொடர்ந்து ட்ரம்ப் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் தங்களால் இயன்ற அனைத்தையும் செய்து முடிக்க வேண்டும் என நேட்டோ நாடுகள் செயல்பட்டு வந்தன. ஆனால் தற்போது அந்த நிலை மாற்றப்பட்டு உக்ரைன் விவகாரத்தில் முடிவெடுக்க புதிய அமெரிக்க நிர்வாகம் பதவியேற்கும் வரையில் பல நேட்டோ உறுப்பினர்கள் காத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து லாத்வியாவின் வெளிவிவகார அமைச்சர் நேற்றைய தினம் தெரிவிக்கையில், america தலைமையிலான அட்லாண்டிக் கூட்டமைப்பில் சேருவதற்கான அழைப்பிற்கான உக்ரைனின் கோரிக்கையை பரிசீலிக்க முடிவெடுத்துள்ளதாகவும், ஆனால் புதிய அமெரிக்க நிர்வாகம் பதவியேற்கும் வரையில் காத்திருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த வாரம் பிரசல்ஸில் நடைபெறும் நேட்டோ வெளிவிவகார அமைச்சர்களுக்கான கூட்டத்தில் உக்ரைனுக்கான அழைப்பிதழை வழங்குமாறு வலியுறுத்தியுள்ளார். ஆனால் சில உறுப்பு நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதுடன் அமெரிக்காவில் புதிய நிர்வாகம் அமைவதையும் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஜனாதிபதியாக பொறுப்புக்கு வந்ததும் ஒரே நாளில் உக்ரைன் போரினை முடிவுக்கு கொண்டு வருவதாக ட்ரம்ப் கூறி வருகிறார். ஆனால் உக்ரைன் கொள்கைக்கான அவர்களது குழுவின் திட்டங்கள் தெளிவாக இல்லை என்றே கூறப்படுகிறது. கொள்கை அளவில் உக்ரைன் உறுப்பினராக இருக்கும் என்பதை அரசியல் தலைவர்களாகிய நாங்கள் ஒப்புக்கொண்டுள்ளோம் என்று லாத்வியாவின் வெளிவிவகார அமைச்சர் பைஃபா பிரேஸ் கூறியுள்ளார். மேலும் உறுப்பு நாடுகள் அனைவரும் ஒருமித்த கருத்துக்கு வர வேண்டும். தற்போது அனைவரும் டொனால்ட் ட்ரம்ப் தலைமையில் புதிய அமெரிக்க நிர்வாகம் பதவியேற்கும் வரையில் காத்திருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட உக்ரைனிய பிரதேசங்களில் இருந்து சிறார்கள் கடத்தப்பட்டு அவர்களின் உக்ரைனிய அடையாளங்கள் களையப்பட்டு ரஷ்ய குடும்பங்களுடன் வாழ அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதியின் விமானங்கள் மற்றும் நிதி உதவியால் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஆய்வொன்றில் கண்டறியப்பட்டுள்ளது. உக்ரைனை தாக்கும் மற்றுமொரு உத்தியாக ரஷ்ய ஜனாதிபதி putin இந்த நடவடிக்கையினை மேற்கொள்கின்றாரா என்ற கேள்விகளும் எழ ஆரம்பித்துள்ளன. உக்ரைனில் போரின் ஆரம்ப மாதங்களில் 314 உக்ரைனிய சிறார்கள் ரஷ்யாவிற்கு அழைத்து செல்லப்பட்டதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த விவகாரங்களின் அடிப்படையில் மார்ச் 2023 சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் putin மற்றும் அவரது சிறார் உரிமைகள் ஆணையர் மரியா லவோவா பெலோவா ஆகியோருக்கு எதிராக கைதாணை பிறப்பித்தது. ஆனால் இராணுவ நடவடிக்கை நடைபெறும் பகுதியில் குழந்தைகளை பாதுகாக்க மனிதாபிமான அடிப்படையில் தனது ஆணையம் செயல்பட்டதாக எல்வோவா பெலோவா விளக்கம் அளித்திருந்தார். இந்நிலையில் ஆய்வில் உறுதி செய்யப்பட்ட தகவலை ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் சமர்ப்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக ஆய்வாளர் நதானியேல் டேமண்ட் தெரிவித்துள்ளார். உக்ரைனிய சிறார்களை கடத்தி அவர்களை ரஷ்ய மக்களாக மாற்றும் திட்டம் இதுவென்றும் ரேமண்ட் தெரிவித்துள்ளார். கட்டாய இடமாற்றம் என்பது சர்வதேச சட்டத்தின் கீழ் மனித குலத்திற்கு எதிரான குற்றமாகும். சட்டத்திற்கு புறம்பாக உக்ரைனிய குழந்தைகளை நாடு கடத்தியதாக putin தற்போது குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். படையெடுப்பிற்கு பிறகு சுமார் 19,500 சிறார்கள் russia அல்லது russia ஆக்கிரமிப்பு கிரிமியாவிற்கு அழைத்து செல்லப்பட்டதாக உக்ரைன் மதிப்பிடுகிறது. உக்ரைனின் இந்த எண்ணிக்கையை மறுத்துள்ளதுடன் உரிய ஆதாரம் அளிக்குமாறு எல்வோவா பெலோவா கோரிக்கை வைத்துள்ளார். வெளியான தகவலின் அடிப்படையில் பிப்ரவரி 2022 படையெடுப்பிற்கு முந்தைய நாட்களில் russia ஆக்கிரமிக்கப்பட்ட உக்ரைனிய பிரதேசங்களில் இருந்து உக்ரைனிய குழந்தைகளை அழைத்து செல்ல தொடங்கியது என்றே கூறப்படுகிறது. இதற்கிடையில் சிரிய ஜனாதிபதி பசர் அல் அசாத்திற்கு ஆதரவளிப்பதற்காக ஈரான் சார்பு ஆயுத குழுக்கள் சிரியாவிற்குள் நுழைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சிரியாவின் கிளர்ச்சியாளர்கள் அலப்போவை கைப்பற்றி மேலும் முன்னேறிக் கொண்டிருக்கின்ற நிலையிலேயே ஈரான் சார்பு ஆயுத குழுக்கள் சிரியாவிற்குள் சென்றுள்ளன. ஈராக்கிலிருந்து சிரியாவிற்குள் நுழைந்துள்ள ஆயுத குழுக்கள் சிரியாவின் வடபகுதியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன என ராய்ட்டர்ஸ் தெரிவித்துள்ளது. ஈரான் சார்பு ஈராக் அமைப்பான ஹஷாட் அல் சபி அமைப்பினை சேர்ந்தவர்களும் சிரியாவிற்குள் நுழைந்துள்ளனர் என ராய்ட்டர்ஸுக்கு தெரிவித்துள்ள சிரிய இராணுவ வட்டாரங்கள் அல்புகாமலில் உள்ள இராணுவத்தினர் பயன்படுத்தும் பாதையை பயன்படுத்தியே இவர்கள் சிரியாவிற்குள் சென்றுள்ளன என குறிப்பிட்டுள்ளன. 2011 பின்னர் சிரியாவின் உள்நாட்டு போர் உக்கிரமடைந்த காலத்தில் சிரிய அரசாங்கத்தின் சார்பில் போரிடுவதற்காக ஈரான் ஷியா ஆயுத குழுக்களை சேர்ந்தவர்களை சிரியாவிற்குள் அனுப்பியிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து தென்கொரியாவின் நிலைமை மோசமடைந்து கொண்டு செல்கிறது. தென்கொரியாவின் வலதுசாரி ஜனாதிபதி எதிர்பாராத விதமாக இராணுவ சட்டத்தை அறிவித்த நிலையில் தற்போது எதிர்க்கட்சிகளின் கடும் அழுத்தம் காரணமாக பின்வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. 1980களில் இருந்து நாடு சந்தித்த மிகவும் கடுமையான சவால் இதுவென்றே கூறப்படுகிறது. எதிர்க்கட்சிகளுடனான கடும் மோதலுக்கு மத்தியில் செவ்வாய்க்கிழமை இரவு ஜனாதிபதி யூன் சுக் யோல் இராணுவ சட்டத்தை அறிவித்தார். இது மட்டுமின்றி வடகொரிய சார்பு ஆதரவாளர்கள் மற்றும் அரசுக்கு எதிரான நடவடிக்கைகளை முன்னெடுப்பவர்களால் ஏற்பட்ட நெருக்கடி இதுவென்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஆனால் நாட்டின் சமீபத்திய வரலாற்றில் சில பதட்டமான மணி நேரங்களுக்கு பிறகு துருப்புக்கள் தங்கள் முகாம்களுக்கு திரும்புவார்கள் என்றும் அமைச்சரவை கூட்டத்தை தொடர்ந்து உத்தரவு நீக்கப்படும் என்று யூன் தெரிவித்துள்ளார். இன்று அதிகாலை தொலைக்காட்சி உரையில் ஜனாதிபதி யூன் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் கோரிக்கையை ஏற்று அமைச்சரவை கூட்டத்தின் மூலம் இராணுவ சட்டத்தை நீக்குவோம் எனவும் அவர் உறுதியளித்துள்ளார். சிறிது நேரத்திற்கு பிறகு இந்த உத்தரவை நீக்குவதற்கான பிரேரணைக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. வடகொரியாவிற்கு எதிராக பாதுகாப்பு நடவடிக்கைகளில் 28,500 அமெரிக்க ராணுவ வீரர்கள் தென்கொரியாவில் முகாமிட்டுள்ள நிலையிலேயே நாட்டின் நெருக்கடி குறித்து கூர்ந்து கவனித்து வருவதாக america தெரிவித்துள்ளது. தென்கொரியாவில் உள்ள ராணுவ சட்டமானது கைதாணை இல்லாமல் எவரையும் கைது செய்ய அனுமதிக்கிறது. இது மட்டுமின்றி அனைத்து ஊடகங்களும் ராணுவ அதிகாரிகளால் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்று கூறுகிறது. ஆனால் பல தசாப்தங்களாக ஜனநாயகத்தை அனுபவித்த தென்கொரிய மக்கள் ராணுவ சட்டத்திற்கு இணங்குவதற்கான அறிகுறிகள் எதுவும் தென்படவில்லை என்றே கூறப்படுகிறது. ஜனாதிபதி யூனின் அறிவிப்பை தொடர்ந்து நூற்றுக்கணக்கான மக்கள் நாடாளுமன்ற வளாகத்திற்கு வெளியே திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் நாடாளுமன்ற ராணுவ சட்டத்தை நிராகரித்துள்ளதாக வெளியான தகவல் கூடியிருந்த மக்களிடையே மகிழ்ச்சி ஆரவாரத்தை ஏற்படுத்தியது. பொதுவாக ஜனாதிபதி யூன் தனது அரசியல் எதிரிகளை அரசுக்கு எதிரான சக்திகள் மற்றும் போலி செய்திகள் என்று முத்திரை குத்துவதில் பெயர் பெற்றவர். மே மாதம் 2022 பொறுப்பேற்ற அவரது நிர்வாகம் பத்திரிகைகளுக்கு எதிராக அவதூறு வழக்குகளை பயன்படுத்துவதை பெருமளவில் முடுக்கிவிட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.